எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பு RajanilaiTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மிதுலா. ராஜநிலை நேரத்தில் நம்மோடு இணைந்திருப்பவர் தாந்திரிக பேரரசர் மருதமல குருஜி ஐயா அவர்கள் இருக்கிறாரு. வாருங்கள், உரையாடுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ வசிக்கும் வீட்டுல வந்துட்டு தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லைங்க ஐயா, அதுக்கு இப்ப என்ன பரிகாரம் செய்யலாம்?
ரொம்ப சந்தோஷமான கேள்வி. ஏன்னா வந்து முக்கியமான விஷயம் அதுதான். அதாவது வெளியே எங்க இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுல போய் நிம்மதியா இருக்கிறது தான் வீடு. மனுஷனோட வாழ்க்கையில நிம்மதிங்கிறது வீடு மட்டும்தான். வெளியே என்ன சுத்தி சுத்தினாலும் அவனுக்கு தெரியவே தெரியாது. போய் அக்கடான ரெஸ்ட் எடுக்கிறது வீடு. அப்ப வீடு வந்து நம்ம நல்லா இருக்கணுங்கிற விஷயத்துக்காக நான் பாக்குறோம். இப்ப வீட்டுல வந்து தோஷங்கள் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கேள்வி நீங்க கேட்டது ரொம்ப சந்தோஷமான கேள்வி. ஏன்னா இப்ப மனிதன் எல்லாமே எதிர்பார்க்கிற கேள்வி அதுதான். அதுக்கு என்ன பதில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தோஷங்கள் என்ன தோஷங்கள்னா நமக்கு இருந்தாலும் கூட நம்முடைய காலகட்டத்துல என்ன பண்ணாங்க, அந்த ஆகாச கிரணங்கிழங்குன்னு ஒண்ணு இருக்கும். ஆகாச கிரணங்கிழங்குன்னா அப்படியே கட்டி வச்சுட்டு தானே முளைச்சு வரும். ஆகாச கிரணங்கிறது தானே முளைச்சு வரும், அதுக்கு தண்ணி எல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஆகாச கரணங்கிழங்கு வந்து நம்ம வீட்டுல வந்து கட்டி தொங்க விட்டுறலாம். எப்ப கட்டி தொங்க விடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே ஒரே ஃபார்முலா தான். எப்ப கட்டி தொங்க விடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணாம் பிறை வருது பாத்தீங்களா, அதாவது அமாவாசை கழிச்சு மூணாம் பிறை வரும். அந்த அமாவாசை கழிச்சு மூணாம் பிறை வரும்போது அந்த மூணாம் பிறையை பார்த்துட்டு வந்து ஒரு கட் ரெடியா இருக்கணும். அந்த ஆகாச கிரணங்களுக்கு ரெடியா இருக்கணும். நம்ம மூணாம் பிறையை பார்த்துட்டு வந்து ஆகாசங்களுக்கு ஒரு சாம்பிரணியை பத்தி காமிச்சு வீட்டுக்கு வெளியே கட்டி தொங்க விட்டுறணுங்க. இந்த ஆகாச கரணன் கிழங்கு என்ன பண்ணும்னா, வீட்டுல ஏதாவது தோஷங்கள் இருக்குது. ஏன்னா நீங்க கேட்ட கேள்வி வீட்டுல தோஷங்கள் விலகுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். வீட்டுல ஏதாவது தோஷங்கள் இருக்கு அப்படின்னா இது வச்சா தோஷங்கள் ஓடி போயிடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்படியே தோஷம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கிழங்கு அழுகிவிடும். அந்த அழுகி விடுதுன்னு என்ன ஆகும்னா அந்த தோஷத்தை எடுத்துடுது. அப்ப நம்ம உடனே என்ன பண்ணணும், மருந்தை வாங்கி ஒண்ணு கட்டி வச்சிடலாம். அப்ப வந்து ஆகாச கரணங்கிழங்கு வந்து அற்புதமான விஷயத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அதே போல நம்ம காலகட்டத்துல என்ன பண்ணுவாங்க, அந்த படிகாரம்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த படிகாரம் அப்படின்னா அந்த காலத்துல அதுல ஏறக்குறைய ஒரு 40 விதமான மருத்துவ குணம் உண்டு. அந்த சேத்து தண்ணி இருக்கும். அந்த சேத்து தண்ணி வந்து சுத்தமா புதுசா வந்துன்னா பைப்புல மழங்காலம் வந்துன்னா சேரா இருக்கும். இந்த படிகாரத்தை தட்டி உள்ள போட்டாங்கன்னு என்னாங்கன்னா அந்த தண்ணியானது சுத்தமாயிரும். அது போல அந்த படிகாரத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கருப்பு கயிறு கட்டி வீட்டுக்கு முன்னால கட்டிட்டாங்கன்னா அந்த வீட்டுல என்ன இருந்தாலும் தோஷம் போயிடும். படிகாரம் வந்து ஒரே கல்லா இருக்கணும், உடச்ச கல்லா இருக்கக்கூடாது. ஒரே கல் நல்ல வெள்ளைக்கல்லா இருக்கணும். அந்த நூல் கவர் வந்து ஏதுன்னா அந்த பூஜை மருந்து நாட்டு மருந்து கடையில அந்த கயிறு கிடைக்கும். அந்த கயிறு வாங்கி கட்டி தொங்க விட்டுட்டீங்கன்னா சரியா போயிடும். இது ஒரு விஷயம்.
அதுக்கு அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குமரின்னு சொல்லுவாங்க சோத்து கத்தாழை. இப்ப அந்த காலத்துல இப்ப எல்லா சமயத்துல சோத்துக்கு ஆலோவேரான்னு சொல்லி போட்டு எல்லாம் நிறைய சாப்பிடுறாங்க. இது வந்து குமரினா அது சாப்பிட்றவனுக்கு என்னைக்குமே வந்து இளமையான வயது கொடுக்கும், தீராத இதெல்லாம் விளக்கக்கூடியது அப்படின்னு சொல்லாம குடல்ல வரக்கூடிய புண்ணுகளை பூரா நீக்கும். அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, வீங்கிடுது அப்படின்னு என்ன பண்ணாங்க, சோத்து கத்தாழையை லைட்டா சூடு பண்ணி அந்த வச்சு கட்டிட்டாங்கன்னா எப்படிப்பட்ட வீக்கமா இருந்தாலும் சரியா போகும். இதெல்லாம் வந்து கிராமத்துல பண்ணக்கூடிய முறை சோத்துக்கத்தாழை. இப்ப சோத்துக்கத்தாழை தாயத்தும் கூட கட்டுவாங்க. இப்ப இந்த சோத்துக்கத்தாழை என்னன்னா, ஏற்கனவே முன்ன சொன்ன மாதிரி அந்த ஆகாச கருடன் சொன்ன மாதிரியே வந்து இதே நம்ம முதல்ல வாங்கி சுத்தமா கொண்டு வந்து கட்டி இது தானே வளர்றது, அந்த இடத்துல வளரக்கூடியது. இது என்ன பண்ணணும், இப்ப மூணாம் பேரை என்னைக்கு என்ன பண்ணணும், இதே மாதிரி வந்து மூணாம் பேரை பார்த்துட்டு வந்து உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கரெக்ட் ரெடி பண்ணி இதுக்கு ஒரு பத்தியோ கற்பூரம் காமிச்சு இது என்ன பண்ணணும்னா உடனே வந்து கட்டிடணும். அப்ப மூணாம் பேர் என்னைக்கு அந்த அதையும் கட்டுறோம் இதையும் கட்டுறோம், வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஒண்ணு பண்ணும். சோத்துக்கத்தால அற்புதமான ஆற்றல் பெற்றது, யாரு வேணாலும் பயன்படுது. இது வந்து எந்த வெயில் வந்தாலும் கட்டித்தவங்க கிட்டே இருக்கும். சப்போஸ் அழுகவே அழுகாது. அதாவது இந்த நம்ம முதல்ல சொன்ன ஆகாச கரடங்கிழங்குங்கிறது கழுகுனாலும் இது கிழங்கு வாய்ப்பு இல்லை. அதே போல நம்ம கிராமத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் அந்த கோயில்ல இருந்து எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க இல்லையா, நீங்க பார்த்திருப்பீங்க, எலுமிச்சம்பழம் கொடுப்பாங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த எலுமிச்சம்பழத்துல கீழே ஓட்டை ஒரு ஓட்டை போட்டு கீழே ஒரு மிளகா போட்டு வீட்டு வாசப்படியில கட்டு தருவாங்க. இதெல்லாம் வந்து அந்த வீட்டுல ஏதாவது தோஷங்கள் இருக்கிறதுக்காக ஒரு பண்ணக்கூடிய விஷயம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல நம்ம முறையில் என்னன்னா இன்னொரு பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் பெரிய பரிகாரம். அதாவது அது 2-3 விதமா வேலை செய்யும். ஒரு வீடு கட்டியிருக்கோம், வீட்டு வேலை பாதியில் நின்று போச்சு. வீட்டு வேலை பாதி, இதுவும் அந்த வீட்டுல இருக்கிற தோஷங்கள் தான். வீடு வேலை பாதியில் நின்று போச்சு, அல்லது கட்ட ஆரம்பிச்சோம் கட்ட முடியல, அப்ப கட்ட ஆரம்பிச்சோம் பட முடியல, சம்திங் வீட்டுல ஏதோ இருக்கு என்னன்னு தெரியல, செய்வினை இருக்கா, மந்திரம் இருக்கா, வீட்டுக்கீழ சல்லியங்கள் இருக்கா, நம்ம எதுவுமே தெரியல. அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டு வேலை பாதியில் நிற்குது, அல்லது வீடு விற்க முடியல அப்படிங்கிற கண்டிஷன் இருக்கும்போது நாம செய்ய வேண்டிய இல்லை சிம்பிளான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த திஷ்டி பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காயின்னு ஒண்ணு இருக்கு. வெள்ளை பூசணிக்காய் தடிங்காயின்னு சொல்லுவோம். வெள்ளை பூசணிக்காய் தடிங்காயின்னு சொல்லுவோம். கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுல வந்து இந்த ஹோமம் பண்ணாங்கன்னா வீட்டுல வந்து ஈசானிய கட்டி தொங்க கொடுக்க தடியங்காயின்னு பேருங்க. இந்த காய் ஒன்னா ஒரு அளவு சைஸா வாங்கிட்டு வந்து கொண்டுங்க. வாங்கிட்டு வந்துட்டு தடியங்காய் வாங்கிட்டு வந்து வீட்டுல என்ன பண்ணணும்னா அந்த காம்பு தெக்கு இருக்கணுமுங்க. அந்த காயை வந்து காம்பு தெக்கு இருக்கிற மாதிரி படுக்க வைக்கணுமுங்க. படுக்க வச்சு அதுல என்ன பண்ணணும், வட்டமா பள்ளம் தோண்டணும். எது மாதிரி பள்ளம் தோண்டணும்னா, நீங்க விளக்கெல்லாம் வைக்கிறீங்கல்ல, அந்த தீபம் வைக்கிறதுக்கு விளக்கு வைக்கிறீங்களா, அதே மாதிரி வட்டமா பள்ளம் தோண்டணுமுங்க. எவ்வளவு, ஒரு 100 மில்லி. ஏன்னா நிறைய ஓட்டை போட்டீங்கன்னா என்ன பூரா உள்ளோடி போயிடும். அப்ப என்னன்னா விளக்கு வைக்கிற மாதிரி வட்டமா ஒரு சின்ன பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்துல வந்து எண்ணெய் பிடிக்கிற எண்ணெய் தோண்டுற மாதிரி ஒரு 100 மில்லி பிடிக்கிற மாதிரி ஒரு பள்ளம் தோண்டிடணும். சரிங்களா? தோண்டிட்டு இதுக்குள்ள வந்து குழம்புக்கு போடுற மிளகு இருக்குங்களா, குறுமிளகு, அது ஒரு 27. அப்புறம் இந்த மாதுளம் பழம் இருக்குது, அந்த முத்துன்னு சொல்லுவாங்க, பழம் வந்து அதை உடைச்சு ஒரு பழத்தை உடைச்சு அதுல ஒரு முத்து, இப்படி ஒரு 27 முத்தையும் அதுல போடணுங்க. போட்டு இந்த வீட்டோட வடமேற்கு முனை, அதாவது வடமேற்கு நார்த் வெஸ்ட்னு சொல்றக்கூடிய இடத்துல வச்சுட்டா வீடு கட்டிட்டு பாதியில் நின்ன வீடு, கோம்பு போட்டு நின்ன வீடு, மேல போய் மட்டத்தில் நின்ன வீடு, வீடு வந்து எந்த விதத்திலும் நின்ன வீடு, அந்த வீட்டு அதாவது இது வந்து இன்னொரு விதமும் பயன்படும். கோயில்ல கூட்டம் வர்றதில்ல, சாமி ஆடுறதில்ல, நம்ம வீட்டுக்கு கடைக்கு வியாபாரம் ஆகுறதில்ல, வியாபாரம் நல்லா ஆயிட்டு இருந்து வியாபாரம் ஆகணும்ல. இந்த தடிங்காய் பூஜை பண்ணோம்னா அழகா வேலை செய்யும். அதை வந்து அறுத்து என்ன பண்ணணும், இரவு நேரம் எப்ப வேணாலும் பண்ணலாம். அமாவாசை ஜலம் வடமேற்கு மூலையில வச்சு அதுல நாம கட்டின காட்டன் துணி, நம்ம கட்டிட்டு இருக்கிற காட்டன் துணி எடுத்து திரிசு போட்டு வடமேற்கு மூலையில் ஏற்றணும். இரவு ஏத்திடணும். அடுத்த நாள் காலையில் கொண்டே குப்பை தொட்டியில் போட்டுடலாம். இந்த தடிங்காய் பரிகாரம் வீட்டில் இருக்கிற பேய் பிசாசுகளை விளக்கும், தோஷங்களை விளக்கும், திருஷ்டிகளை விளக்கும். அங்க என்ன சிக்கல் இருந்தாலும் வீட்டுல பிரச்சனை, இப்ப சாமி வர மாட்டேன் ஒரு சொல்ல கோயில் இருக்கும், கூட்டம் வர்றது மாட்டாங்க, வீட்டுல நிம்மதியில கணவன் மனைவி சண்டை, எல்லாத்துக்கும் ஒண்ணு சண்டை இருக்குன்னா அது எந்த தோஷம் இருந்தாலும் இதோட விலை என்ன, ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு காய் வாங்கினா சரியா போயிடும். மாசம் ஒவ்வொரு அமாவாசையும் வீட்டுல வச்சுட்டு வரவங்க எந்த தடைகளும் வரக்கு வாய்ப்பு இல்லை. இதை செஞ்சு வாய்ப்பு பலனடைறதுக்கு ரொம்ப பிரச்சனை கிடையாது. அதே போல என்ன பண்ணுவோம்னா, அந்த காலத்துல என்ன வீட்டுல திருஷ்டி போறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பண்ணாலும் கூட இந்த மதுரை வீரம் படம் எல்லாம் வைக்கிறது, மதுரை வீரம் படம் வைக்கிறது, ஸ்ரீ சக்கரம் வைக்கிறது. ஸ்ரீ சக்கரம் ரொம்ப நல்லா பயன்படுங்க. நீங்க வந்து ஸ்ரீ சக்கரம் வந்து வீட்டுல வச்சுட்டா வாஸ்து குறைபாடா போகுங்க. வீட்டுக்கு முன்னால கதவுக்கு முன்னால ஸ்ரீ சக்கரம் அப்படிங்கறத எழுதி இந்த பஞ்சலோக தகட்டுல எழுதணுங்க. பஞ்சலோக தகடு வந்து கிடைக்கும், அது எங்க கிடைக்குன்னு பார்த்து வாங்கி அந்த ஸ்ரீ சக்கரத்தை அதை அப்படியே எழுதி வீட்டுக்கு முன்னால அப்படியே பிரேம் பண்ணி வீட்டுக்கு முன்னால வெளியே பார்த்து மாட்டிட்டீங்கன்னா வாஸ்து குறைபாடு என்ன குறைபாடு இருந்தாலும் போகும். அப்ப அது கூட என்னன்னா அந்த தோஷங்கள் எது இருந்தாலும் போறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரொம்ப பயன்படுத்திக்கலாம், தப்பு கிடையாது. இது ஒரு விஷயம். அதே போல நம்முடைய வராகி அன்னை, மகாவராகி அன்னைக்கு வந்து வீட்டுல அந்த பஞ்சமி அன்னைக்கு ஒரு தேங்காய் எடுத்துக்க வேண்டியதுங்க. தேங்காய் நல்ல தேங்காய் எடுத்து உடைச்சிட வேண்டியதுங்க. உடைச்சிட்டு ஒரு வாழை இலையில அரிசி போட்டுக்கணும், பச்சரிசிங்க. பச்சரிசி போட்டுங்க. இந்த தேங்காய் ரெண்டையும் நேரம் வச்சிடணுங்க. அதுக்குள்ள வந்து என்ன பண்ணணும், நெய் ஊற்றணும், பசு நெய் ஊற்றி சுத்தமான நாட்டு மாட்டு நம்ம கிராமத்துல கிடைச்சுன்னா வாங்கினா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நாட்டு மாட்டு நெய் ஊத்திட்டு திரி ஏதாவது போட்டு விளக்கு வச்சிடணுமுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி திரி வைக்கணுங்க. அன்னைக்கு வந்து கிழக்கு பார்த்த மாதிரி திரி வச்சு அது என்ன பண்ணணும், பத்த வச்சிடணும். பத்த வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி ஏதாவது வச்சுட்டு போதுமான. இது வந்து ஒவ்வொரு பஞ்சமிக்கும் வச்சுட்டு வந்துட்டோம்னா வீட்டுல எந்த தோஷம் இருந்தாலும் போயிடும். தடைகள் வரைக்கும் வராகி அம்மன் வீட்டுல உட்காந்து, ஏன்னா வராகி வந்து அற்புதமானவள், அதை எங்க வேணாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஈசான மூலைக்கு அதிபதிங்கிறாங்க. வீடு வந்து ஈசான மூலை வைக்க முடியலனாலும் வடமேற்குல வேணாலும் வச்சுக்கலாம். அது வீட்டுல அல்லது பூஜை ரூம்ல வேணாலும் வைக்கலாம், தப்பு கிடையாது. இது தோஷம் அல்ல, வழிபாடு தான். இப்ப நல்லா நினைக்கிற மாதிரி இருந்தா, இப்ப நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தாந்திரிக பரிகாரம்ங்கிறது ஒன்லி வழிபாடு தானுடைய, பரிகாரம் செய்வது அல்ல அப்படின்னு வச்சுக்கலாம். அதே போல வீட்டுல வந்து நம்மளுக்கு தோஷங்கள் இருக்கிறதுக்கெல்லாம் திஷ்டிகளும் வரும், கூட வந்து திஷ்டிகள் வரும். திஷ்டிகள் சம்பந்தமா அப்புறம் பார்ப்போம், மறுபடியும் பார்ப்போம். அந்த இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிள்ளையார் வைக்கிறது, திரிசூலம் வைக்கிறது, இதெல்லாமே வந்து தோஷ நிவர்த்திக்காக நிறைய வைக்கிறது உண்டு. இதே போல இன்னொரு தோஷ நிவர்த்திக்கு என்னன்னா, இதுல வந்து அற்புதமான என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெண்கடுகுன்னு கடையில் கிடைக்குமுங்க. வெண்கடுகு கடையில் கிடைக்குமுங்க. ஒரு 50 கிராம் வெண்கடுகு வாங்கிக்க வேண்டியதுங்க. ஒரு 50 கிராம் வெண்கடுகு வாங்கிக்க வேண்டியதுங்க. 50 கிராம் வெண்கடுகு வாங்கிட்டு வந்து அந்த வெண்கடுகை வாங்கிட்டு வந்து அந்த எந்த வீடு இப்ப தோஷம் இருக்குன்னு நினைக்கிறோமோ அந்த வீட்டுக்குள்ள பூரா தொளிச்சுட்டுற வேண்டியதுங்க. வீட்டுக்குள்ள பூராமே விதைக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள விதைச்சுட்டுற வேண்டியதுங்க. விதைச்சுட்டுட்டு இது காலையில விதைச்சு விட்டுறணுங்க. காலையில விதைச்சு விட்டுட்டு அன்னைக்கு சாயந்தரம் வந்து என்ன பண்ணணும்னா அதை பூரா ஒண்ணு விடாம எடுக்கணுங்க. ஒண்ணு விடாம கூட்டி பெருக்கி எடுத்து வெளியே கொண்டு வந்து வச்சு ஏதாவது பானையிலுக்கு பாத்திரத்துல போட்டு ஒரு கற்பூரம் பத்த வச்சு நெருப்பு போட்டு எரிச்சிடணுங்க. எரிச்சு கொண்டு குப்பை தொட்டியில் போட்டோம்னா வீட்டில் இருக்கிற சகல தோஷங்களும் ஓடி போயிடும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இது ரொம்ப சிம்பிளா பயன்படுத்தலாம். இது கூட்டி பெருக்கிறது இல்ல எல்லாம் சந்திர போய் அப்படின்னு அப்படின்னா நம்ம நிதானமா பொறுமையா பண்ணணும். இல்ல இது பண்ண முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெண்கடுகு கொஞ்சம் வாங்கிட்டு வர வேண்டியது, ஒரு ஸ்பூன் போட்டு அரைக்க வேண்டியது, கோமயம் கிடைக்க வேண்டியதுன்னா மாட்டு கோமயம், பசு நாட்டு மாடு தான் இருக்கணுங்க. இந்த பெய்ய ஹைபிரிட் மாட்டெல்லாம் இருக்கட்டும், நான் அந்த 1 லிட்டர் 1.5 லிட்டர் தான் அந்த மாட்டோடைய கோமயமா இருக்கணும். போட்டு அந்த அதுல வந்து வெண்கடுகு உள்ள போட்டு அரைச்சு போடணுங்க. அதாவது இதெல்லாம் வச்சு அரைச்சு போட்டு நல்லா கலக்கி விட்டு அந்த வீடு கீடு எல்லாம் வந்து போடலாம். கூட மஞ்சத்தூள் போட்டால் போட்டுக்கலாம், கஸ்தூரி மஞ்சளோ மஞ்சத்தூள் போட்டால் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் வந்து நீங்க சுத்தம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வீட்டுல எந்த தோஷமும் இருக்காதுங்க. வீட்டுல வந்து நல்ல பரிகாரம். இந்த நீங்க இந்த வெண்பூசணியெல்லாம் சொன்ன பாத்தீங்களா, அதெல்லாம் போட்டா யார் வீட்டுல வேணாலும் போடலாம். போட்டா அன்னைக்கே நல்லா இருக்கும். நைட்டு கெட்ட கனவு வருது, தூங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவெல்லாம் வந்து இது போட்டா அது எங்க போகுதுன்னு இதெல்லாம் வந்து ஒரு நம்ம விஞ்ஞானத்துக்கு உட்பட்ட விஷயம் இல்லை. விஞ்ஞானத்தை தாண்டி இந்த பரிகாரங்களை நான் அணுகுறை ஏறக்குறைய இதெல்லாம் வந்து 90ல இருந்து பழக்கப்பட்ட பரிகாரங்கள் இதெல்லாமே ரொம்ப பயன்படும். ஸோ வந்து இந்த நல்ல அற்புதமான பரிகாரத்தை சொல்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த RajanilaiTV Rajasekar ஐயாவிற்கு நன்றி கூறி, இந்த ஏன்னா ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். உலகத்துல வந்து யார் யார் வாய்ப்பு கொடுக்கறதுன்னு தெரியாது. ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்த அவருக்கு நன்றி கூறி ரொம்ப சந்தோஷம். அவரும் அவர் குடும்பம் நல்லா வாழணும். இது மாதிரி விஷயங்கள். ஏன்னா முதல் முதல் டிவி ஆரம்பிச்சிருக்காரு. யாருக்கு ஆரம்பிச்சிருக்காரு? மக்களுக்கு ஆரம்பிச்சிருக்காரு, ஜோசியருக்காக ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கு நன்றி கூறி வாழ்த்து கூறி அவரும் அவருக்கும் நல்லா இருக்கும்னு வாழ்த்து கூறி ரொம்ப பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.